காற்று மாசுபாடு அதிதீவிர நிலையை எட்டியிருப்பதால் அங்கு இன்று காலை 8 மணி முதல் கடும் கட்டுப்பாடுகள் அமலுக்கு வர உள்ளன. அதன்படி அத்தியாவசிய பொருட்களை கொண்டு செல்லும் வாகனங்களும் மின்சாரம் உள்ளிட்டவற்றால் இயங்கும் லாரிகள் மட்டுமே Delhi க்குள் நுழையலாம். பிற வாகனங்களுக்கு தடை விதிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுமான பணிகளை தற்காலிகமாக நிறுத்த உத்தரவிட்டிருக்கும் Delhi அரசு 1ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான மாணாக்கர்களுக்கு ஆன்லைனில் வகுப்புகள் நடத்த வேண்டும் என்றும் 10 முதல் +2 மாணவர்களுக்கு மட்டும் நேரடி வகுப்புகள் நடத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளது.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal online சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.